வணக்கம். mobile phone ஏன் ஹீட் ஆகுது அப்படின்றது உங்களுக்கு தெரியுமா? ஏன்னா ஒரு சில mobile ஃபோன் பார்த்திங்கன்னா ரொம்ப ஹீட் ஆகும். அதுவும் ஒரு சில மாடல், ஒரு சில பிராண்ட் பார்த்திங்கன்னா mobile ரொம்ப ஹீட் ஆகும், அதுவும் வெடிச்சிரும், ஏற்கனவே பல பேருக்கு வெடிச்சிருக்கு அப்படின்னு ஒரு சிலர் பார்த்திங்கன்னா ஒரு சில குறிப்பிட்ட நிறுவனத்துடைய மொபைலை வந்து சொல்லுவாங்க. ஏன் இந்த mobile ஃபோன் ஹீட் ஆகுது அப்படின்ற காரணத்தை நம்ம இதில் பார்க்கலாம். அந்த பொதுவாக பார்த்திங்கன்னா சார்ஜ் போடும்போது நம்மளுக்கு வந்து mobile வந்து ஹீட் ஆகும். ஏன் சார்ஜ் போடும்போது mobile ஃபோன் ஹீட் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பேட்ரி தான் அதுக்கு காரணம். அதுவே நம்ம ரொம்ப நேரம் யூஸ் பண்ணுறோம், மொபைலை வந்து கண்டினியூவாக யூஸ் பண்ணிகிட்டே இருக்கோம். அந்த மாதிரி டைமெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப நேரம் internet யூஸ் பண்ணும்போதோ இல்லை வந்து ரொம்ப நேரம் வந்து ஒரு வீடியோ ஆன்லைனில் பார்க்கும்போதோ பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ரொம்ப நேரம் யூஸ் பண்ணுறதால வந்து mobile ஃபோன் ஹீட் ஆகும். இது எதனாலன்னு பார்த்தீங்கன்னா நம்ம mobile ஃபோனுக்குள்ளே இருக்கிற ப்ராசஸர் பார்த்திங்கன்னா ரொம்ப நேரம் யூஸ் பண்ணும்போது பார்த்திங்கன்னா ஹீட் வந்து ஆகும். இதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு கிளாரிட்டி கிடைக்கும். mobile ஃபோன் ஹீட் ஆகலாமா இல்லை ஆகக்கூடாதா, இல்லை வந்து எந்தெந்த காரணத்தால் mobile ஃபோன் ஹீட் ஆகுது அப்படின்ற ஒரு தெளிவு வந்து இந்த வீடியோவில் நாங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு கொடுத்துருப்போம். இதுவரை நீங்கள் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. ஏன்னா இதுபோல் பல பயனுள்ள தகவல்கள் உங்களுக்கு தொடர்ச்சியாக கிடைக்கும். mobile ஃபோன் ஹீட் ஆகிறத பார்த்தீங்கன்னா எல்லா நிறுவனத்தோடைய எல்லா மாடலுமே ஹீட் ஆகும். என்ன ஒரு வித்தியாசம்னா ஒரு ஒரு மாடலுக்கும் ஹீட் ஆகிற அந்த பர்சன்டேஜ் தான் வந்து மாறும். ஆனால் எல்லா மொபைலுமே ஹீட் ஆகும். ஏன் அந்த mobile வந்து ஒரு சிலது வந்து அதிகமாக ஹீட் ஆகுது, ஒரு சில mobile வந்து கம்மியாக ஹீட் ஆகுது அப்படின்னு பார்த்தோன்னா அந்த manufacturer, அதாவது அந்த நிறுவனம் வந்து அவங்க யூஸ் பண்ணுற அந்த equipment குவாலிட்டியை பொறுத்து தான். ஒரு சில mobile வந்து நல்ல வந்து அந்த நிறுவனம் வந்து நல்ல தரமான உதிரி பாகங்களை வச்சு அந்த mobile வந்து தயாரிச்சிருப்பாங்க. அதனால் பார்த்தீங்கன்னா ஹீட் ஆகிறது கொஞ்சம் கம்மியாக இருக்கும். ஒரு சில mobile பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மியான, அதாவது லோ குவாலிட்டியான மெட்டீரியலை வச்சு அந்த மொபைலை வந்து தயாரிச்சிருப்பாங்க. அதனால் வந்து அந்த ஹீட் வந்து கொஞ்சம் அதிகமாக வந்து ப்ரொடியூஸ் ஆகும், நடக்கும். இப்போ உதாரணத்துக்கு நம்ம mobile ஃபோனில் ஒரு ஃபுல்லாக சார்ஜ் பண்ணிட்டோம், நூறு பர்சன்டேஜின் மேலே டிஸ்பிளேவில் நம்மளுக்கு காமிக்கும். அந்த நூறு பர்சன்டேஜையும் நம்மளால் அக்யூரேட்டாக யூஸ் பண்ண முடியாது. நம்ம மொபைலில் யூஸ் பண்ண யூஸ் பண்ண குறைஞ்சிட்டே இருக்கும். ஆனால் அப்படி குறையும் போது பார்த்திங்கன்னா அதில் லாஸையும் சேர்த்து தான் குறையும். நம்மளுக்கு ஏற்படுற அந்த இழப்பையுமே பார்த்திங்கன்னா சேர்த்து தான் வந்து நம்ம டிஸ்பிளேவில் வந்து கம்மியாக்கி காமிக்கும். பொதுவாக நம்ம மொபைலில் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இருக்கும்போது ஒரு நல்ல கண்டிஷனில் இருக்கிற மொபைலு, நல்ல கண்டிஷனில் இருக்கிற பேட்ரி எந்த அளவு நம்மளுக்கு யூஸ் பண்ண முடியும் அப்படின்னு பார்த்தோன்னா எழுபதுலேருந்து ஒரு எண்பது சதவீதம் தான் அதில் இருக்கிற எனர்ஜியை நம்ம வந்து யூஸ் பண்ண முடியும். மீதி இருபதுலேருந்து முப்பது சதவீதம் எனர்ஜி வந்து லாஸ், அதாவது இழப்பில் தான் போகும். அதுவே ஒரு சில mobile பார்த்திங்கன்னா ரொம்ப வந்து வீக்காக இருக்குது, mobile ப்ராப்ளம் ப்ளஸ் வந்து பேட்ரியும் வந்து ஒரு பர்ஃபார்மன்ஸ் வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது அப்படின்ற நிலமையில பார்த்தோன்னா நம்ம வந்து அந்த மாதிரி மொபைலில் பார்த்தோன்னா சார்ஜ் நல்லா ஃபுல்லான பிறகு பார்த்திங்கன்னா கொஞ்சம் நேரம் யூஸ் பண்ணும்போதே சார்ஜ் வந்து டவுன் ஆகிடும். அந்தமாரி மொபைலில் பார்த்தோன்னா ஒரு ஐம்பதுலேருந்து அறுபது சதவீதம் தான் அதில் இருக்கிற எனர்ஜியை நம்ம யூஸ் பண்ண முடியும். மீதி பார்த்தோன்னா நாற்பதுலேருந்து ஐம்பது சதவீதம் அந்த மொபைலில் வந்து எனர்ஜி லாஸ் தான் ஆகும். அந்த எனர்ஜி லாஸால் பார்த்தோன்னா அந்த mobile பார்த்திங்கன்னா ரொம்ப ஹீட் ஆகும். இந்தமாரி காரணத்தால் தான். பொதுவாக நம்ம இப்போ யூஸ் பண்ணுற மொபைல்லாம் பார்த்திங்கன்னா ரெண்டு வகை இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா லித்தியம் அயான், இன்னொன்று வந்து லித்தியம் பாலிமர் பேட்ரி அப்படின்னு சொல்லுவோம். இந்த லித்தியம் அயான், அதாவது லெஃப்ட் சைடில் இருக்கிற லித்தியம் அயான் பேட்டரிலாம் பார்த்தோன்னா இதுக்கு முன்னாடி நம்ம யூஸ் பண்ணுற எல்லா மொபைல்லையுமே பார்த்திங்கன்னா ரிமூவபிள் பேட்ரி வந்து கொடுத்துருப்பாங்க. பேட்ரி வந்து பேக் கவர் திறந்தோன்னா பின்னாடி வந்து பேட்ரியை வந்து ரிமூவ் பண்ணிடலாம். இந்த கீபோர்டு ஃபோனெல்லாம் பார்த்தோன்னா இப்போ வரைக்கும் லித்தியம் அயான் பேட்டரி தான் கொடுப்பாங்க. இதனுடைய ப்ரைஸ் வந்து கொஞ்சம் கம்மி. அடுத்தது வந்து வெயிட்டு வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அடுத்தது வந்து லைஃப் டைமும் கொஞ்சம் வந்து கம்மி. அடுத்தது இது சார்ஜ் ஏறுற டைம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஸ்லோவாக தான் சார்ஜ் ஏறும். அதே இந்த ரைட் சைடில் இருக்கிற லித்தியம் பாலிமர் பேட்டரி பார்த்திங்கன்னா இது வந்து லித்தியம் அயனை விட கொஞ்சம் கம்பேர் பண்ணும்போது காஸ்ட்லியானது. அடுத்தது வந்து வெயிட் வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கும். அடுத்தது வந்து இதனுடைய லைஃப் டைம் கொஞ்சம் அதிகம். அடுத்தது குயிக்லி சார்ஜ் பண்ண முடியும். இப்போ நம்ம வர மொபைலில் எல்லாத்துலேயுமே ஏன் பாலிமர் பேட்டரி போடுறாங்கன்னா, நம்ம வந்து இப்போ இருக்கிற எல்லா மொபைலுமே ஸ்மார்ட் ஃபோனில் அந்த பேட்டரியோடைய கெப்பாசிட்டியை அதிகமாக கொடுக்குறாங்க. அப்போ வந்து சார்ஜ் ஏற டைம் ஆகும் அப்படின்றதால குயிக் சார்ஜ் சப்போர்ட் கண்டிப்பாக இருக்கணும். அது பாலிமர் பேட்டரியில் கண்டிப்பாக உண்டு. அதனால தான் இப்போ வந்து பாலிமர் பேட்டரியை வந்து இப்போலாம் லித்தியம் பாலிமர் பேட்டரி வந்து கொடுக்குறாங்க. இதனுடைய வெயிட்டுமே பார்த்திங்கன்னா லித்தியம் பாலிமர் பேட்டரி லித்தியம் அயனை விட கொஞ்சம் கம்மி, டைம் அதிகம் அப்படின்றதால பார்த்தோன்னா இதை வந்து நான் ரிமூவபிள் பேட்டரியாக வந்து நம்மளுடைய mobile உள்ளாரே வச்சு நம்ம வந்து ஓப்பன் பண்ண முடியாமல் வந்து கொடுத்துட்றாங்க இப்போ வர மொபைலெல்லாம். இப்போ நம்ம ஒரு எம்டியான பேட்டரி எடுத்து சார்ஜ் போட்டோம் அப்படின்னா பாசிட்டிவ்க்கும் நெகட்டிவ்க்கும் நம்ம வந்து பவர் சப்ளை கொடுக்குறோம். அப்படி பவர் சப்ளை கொடுக்கும்போது பார்த்திங்கன்னா இதில் வந்து எலக்ட்ரான்ஸ் மூவ்மெண்ட் நடக்கும். எப்போ எல்லாமே வந்து எப்பயுமே ஒரு electrical வந்து சப்ளை இருக்குது அப்படின்னா அங்கே வந்து எலக்ட்ரான்ஸ் மூவ்மெண்ட் நடக்கும். எலக்ட்ரான்ஸ் பார்த்திங்கன்னா இனிஷியலாக நம்மளுக்கு வந்து எம்டியாக இருக்கிற ஒரு பேட்டரியில் பார்த்திங்கன்னா இந்த பாசிட்டிவில் தான் இருக்கும், எல்லாமே ஃபுல்லாக இங்கே வந்து இருக்கும். அப்போ வந்து நெகட்டிவில் எந்த ஒரு எலக்ட்ரான்ஸுமே இருக்காது. அப்போ இந்த பாசிட்டிவில் இருக்கிற எலக்ட்ரான்ஸ் என்ன ஆகும்னா அப்படியே நேராக வந்து இந்த நடுவில் இருக்கிற செப்பரேட்டர் மூலயமா பார்த்தீங்கன்னா பாஸ் ஆகி பார்த்தீங்கன்னா இந்த எலக்ட்ரான்ஸ் எல்லாமே இந்த கேத்தோடுக்கு போய் நின்றுடும். ஃபுல்லாக எல்லா எலக்ட்ரான்ஸுமே மூவ் ஆகி அந்த கேத்தோடுக்கு போயிடுச்சுன்னா அப்போ வந்து ஃபுல்லி சார்ஜ் ஆயிடுச்சு அப்படின்ட்டு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் சார்ஜ் ஆயிடுச்சு அப்படின்னு அர்த்தம். அடுத்து நம்ம இதை யூஸ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா மேலே அந்த சர்க்கியூட் வழியாக பார்த்தீங்கன்னா இந்த கேத்தோடில் இருக்கிற எல்லா எலக்ட்ரான்ஸுமே பார்த்தீங்கன்னா மேல் வழியாக, அதாவது அந்த சர்க்கியூட் வழியாக போயிட்டு அப்படியே வந்து ஆனோடுக்கு போகும். இதே நடுவில் இருக்கிற அந்த செப்பரேட்டர் வழியாக போகாது. அப்படி போச்சுன்னா அந்த பேட்ரி வந்து வெடிச்சிரும். எல்லா எலக்ட்ரான்ஸுமே பார்த்தீங்கன்னா மேல் வழியாக அந்த கேத்தோடுலேருந்து பார்த்தீங்கன்னா ஆனோடுக்கு மேலே நம்ம கொடுக்குற லோடு எந்த ஒரு equipment நாங்கள் வந்து கொடுக்குறோம், யூஸ் பண்ணுறதுக்கு நம்ம கொடுக்குறோமோ அதுதான் லோடு அப்படின்னு சொல்லுவோம். அந்த equipment ட்டை பார்த்திங்கன்னா மேல் வழியாக அப்படியே பார்த்திங்கன்னா அது வழியாக பாஸ் ஆகி போயிட்டு பார்த்திங்கன்னா ஆனோடுக்கு போயிடும். ஆனோடுலேருந்து கேத்தோடுக்கு சார்ஜ் ஏறும்போது இந்த செப்பரேட்டர் வழியாக போகும். ஆனால் நம்ம யூஸ் பண்ணும்போது பாத் எலக்ட்ரான்ஸ் எல்லாமே பார்த்தோன்னா மேலே சர்க்கியூட்டில் இருந்து நெகட்டிவ்லேருந்து பார்த்திங்கன்னா பாசிட்டிவ்க்கு எலக்ட்ரான்ஸ் போயிடும். இந்த எலக்ட்ரான்ஸ் எந்த டைரெக்ஷனில் மூவ் ஆகுதோ அதுக்கு ஆப்போசிட்டில் தான் வந்து கரண்ட்டு வந்து ஃப்ளோ ஆகும். இப்போ வந்து நெகட்டிவ்லேருந்து பாசிட்டிவ்க்கு வந்து நம்மளுக்கு வந்து எலக்ட்ரான்ஸ் மூவ் ஆகுது அப்படின்னா இப்போ வந்து பாசிட்டிவ்லேருந்து நெகட்டிவ்க்கு தான் கரண்ட் ஃப்ளோ இருக்கும். எப்போவுமே எந்த டைரெக்ஷனில் வந்து எலக்ட்ரான்ஸ் மூவ் ஆகுதோ அதுக்கு ஆப்போசிட் டைரெக்ஷனில் தான் வந்து கரண்ட் ஃப்ளோ இருக்கும். இப்போ நம்ம வந்து ஒரு மொபைலுக்கு வந்து சார்ஜ் போடும்போது பார்த்திங்கன்னா நம்மளுடைய மொபைலில் அந்த சார்ஜருமே நல்லா வந்து ஹீட் ஆகும். ஏன் அந்த சார்ஜர் ஹீட் ஆகுது அப்படின்னு பார்த்தோன்னா அந்த சார்ஜருக்குள்ளே இருக்கிற நம்மளுக்கு இருக்கிற சர்க்கியூட்டு தான். பொதுவாக நம்ம ஒரு எண்டில் வந்து ஒரு ஒயரில் கனெக்ஷன் கொடுக்கும்போது ஈக்குவலாக வந்து இங்கே இந்த எண்டில் எவ்வளோ கொடுக்குறோமோ அதே ஈக்குவலான கரண்ட்டு தான் வந்து ஆப்போசிட்லேயும் கிடைக்கும். இதுவே அதுக்கு நடுவில் பார்த்தீங்கன்னா ஒரு ரெசிஸ்டண்ட்டை வச்சுட்டோன்னா இந்த ஒயரில் ஃப்ளோ ஆகிற அந்த எலக்ட்ரான்ஸோடைய எண்ணிக்கையை வந்து இந்த ரெசிஸ்டன்ட் வந்து குறைச்சிடும். கரண்ட்டு ஃப்ளோ கம்மியாக தான் கிடைக்கும் அந்த எண்டில். இந்த ரெசிஸ்டன்ட் இருக்கிற இடத்துல பார்த்தீங்கன்னா கரண்ட்டு ஃப்ளோ வந்து குறையுது. அதே சமயம் அந்த எலக்ட்ரான்ஸும் வந்து மூவ் ஆகிறது தடைப்படுது. இந்த ரெசிஸ்டன்ட் ஏரியாவில் பார்த்தீங்கன்னா ஹீட் ஆகும். ஏன்னா அந்த ஹீட் ஆகிறது என்னென்னா அந்த இடத்துல ஃப்ளோ வந்து அந்த ரெசிஸ்டன்ட் தான் வந்து குறைக்குது. அப்போ வந்து அந்த இடத்துல பாஸ் ஆகி போகிற எலக்ட்ரான்ஸ் வந்து ரொம்ப வந்து அந்த இடத்துல ஃப்ரிக்ஷனை வந்து உண்டு பண்ணும். அதனால் ஹீட்டு வந்து உருவாகும். இதுவே நம்ம mobile சார்ஜரில் பார்க்கும்போது பார்த்திங்கன்னா அதுக்குள்ளே இருக்கிற அந்த மைக்ரோ கண்ட்ரோலர்லாம் பார்த்திங்கன்னா நிறைய மோர் ஆப்ரேஷனை பண்ணுற அதுக்குள்ளே நிறைய சர்க்கியூட் இருக்கும். அதனால் வந்து ஹீட் வந்து சார்ஜரும் ப்ரொடியூஸ் பண்ணும். அடுத்து நம்ம mobile போர்டில் பார்த்தோன்னா மைக்ரோ கண்ட்ரோலரும் இருக்கும், அடுத்து மைக்ரோ ப்ராசஸரும் இருக்கும். இந்த மைக்ரோ கண்ட்ரோலர்னால் என்னென்னா நம்ம வந்து அந்த அந்த சிப்பை எடுத்து நம்ம யூஸ் பண்ணும்போது அதுக்கப்புறம் நம்ம வந்து அதுக்கு எந்த ஒரு சாஃப்ட்வேருமே போட தேவையில்ல. ஆட்டோமேட்டிக்காக அதில் ஃபிசிக்கலாகவே வந்து என்னென்ன பண்ணணும் அப்படின்ற சைக்கிள் வந்து அதில் ஆல்ரெடி வந்து ஃபிசிக்கலாகவே இருக்கும். அதுவே இந்த மைக்ரோ ப்ராசஸர் அப்படின்றது என்னென்னா இந்த சிப்பு வந்து டிஃபால்ட்டாகவே கிடைக்கும். இன்புட் அவுட்புட்டோடைய அந்த இதுக்கு மட்டும்தான் இருக்கும். அதை எடுத்து நம்ம வந்து கனெக்ட் பண்ணும்போது பார்த்தோன்னா அதுக்கு ஒரு சாஃப்ட்வேர் போட்டால் தான் அது வந்து என்னென்ன வேலையை செய்யணும், எப்படி செய்யணும் அப்படின்றத வந்து நம்ம ப்ரோக்ராம் மூலயமா கண்ட்ரோல் பண்ணுவோம். நம்மளுடைய மெயின் ஐசி வந்து நம்ம மொபைலில் பார்த்திங்கன்னா மைக்ரோ ப்ராசஸர், மற்ற எல்லா ஐசியுமே பார்த்திங்கன்னா மைக்ரோ கண்ட்ரோலராக தான் இருக்கும். இந்த மைக்ரோ கண்ட்ரோலரை விட இந்த மைக்ரோ ப்ராசஸர் பார்த்தோன்னா ரொம்ப ஒரு டூ த்ரீ டைம் வந்து அதிகமாகவே ஹீட் ஆகும். அதனால தான் நம்மளுடைய கம்ப்யூட்டர்லாம் பார்த்திங்கன்னா இந்த ப்ராசஸரை தனியாக கொடுத்துருப்பாங்க, ரேமை தனியாக கொடுத்துருப்பாங்க, மெமரி யூனிட்டை தனியாக கொடுத்துருப்பாங்க, அடுத்து கிராஃபிக் யூனிட்டை வந்து தனியாக கொடுத்துருப்பாங்க. இந்த ஒட்டு மொத்தமாக பார்த்தீங்கன்னா தனித்தனியாக தான் வந்து கம்ப்யூட்டரில் வச்சுருப்பாங்க. அதுக்கு கூலிங் சிஸ்டமும் பார்த்திங்கன்னா தனியாக வந்து ஃபேன்லாம் வந்து வச்சுருப்பாங்க. ப்ராசஸருக்கு ஒரு கூலிங் ஃபேன் வச்சுருப்பாங்க, அது ஒட்டு மொத்தமாக கேபினெட்டுக்கு ஒரு கூலிங் ஃபேன் வச்சுருப்பாங்க. இதுவே நம்ம பத்தலை அப்படின்னா நம்மளுடைய பிசிக்கு வந்து கஸ்டம் கூலிங்கும் நம்மளுக்கு வேணுன்ற அளவுக்கு கூலிங்கை வந்து எஃபெக்டிவ் இன்க்ரீஸும் பண்ணலாம். வாட்டர் கூலிங் சிஸ்டமும் பார்த்திங்கன்னா இப்போலாம் பிசிக்கே கொடுக்குறாங்க. லேப்டாப்லேயும் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து ப்ராசஸர் மேலே பார்த்திங்கன்னா அது மேலே வந்து ஹீட் பைப்பு வந்து கனெக்ட் பண்ணியிருப்பாங்க. அந்த ஹீட் பைப்பை இன்னொரு எண்டில் பார்த்தோன்னா கூலிங் ஃபேனை வந்து கனெக்ட் பண்ணியிருப்பாங்க. லேப்டாப்லேயும் பார்த்திங்கன்னா கூலிங் சிஸ்டம் ப்ராப்பராகவே பண்ணியிருப்பாங்க. அந்த அளவு பார்த்திங்கன்னா ஒரு பிசியில் பார்த்திங்கன்னா டெடிக்கேட்டடாக பார்த்திங்கன்னா நிறைய கூலிங் சிஸ்டம் கொடுக்குறாங்க. நான் அதே நம்ம ரேமு, அதே மெமரி யூனிட்டு, அதே ப்ராசஸரு, அதே எல்லாமே இருக்கிற நம்ம மொபைலில் பார்த்தோன்னா ஒரே சிப் ஒரே இடத்துல வந்து எல்லாத்தையும் வச்சிடுறாங்க. அப்போ மொபைலில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கம்ப்யூட்டரை விட அதிகமாக ஹீட் ஆகும். இந்த எல்லாமே அதாவது இந்த எஸ்ஓசி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த எஸ்ஓசியில் பார்த்தீங்கன்னா இதுக்குள்ளே ரேம் இருக்கும், ப்ராசஸரும் இருக்கும், கிராஃபிக் யூனிட்டும் இருக்கும், மெமரி யூனிட்டும் இருக்கும். இதை எல்லாமே ஒரே ஐசிக்குள்ளே தான் வச்சுருப்பாங்க mobile ப்ராசஸருக்குள்ளே. அப்போ பாருங்கள் எவ்வளோ ஹீட் ஆகும் அப்படின்ட்டு. அப்போ இந்த ப்ராசஸருக்கு மேலே பார்த்தீங்கன்னா மொபைலில் ஒரு காப்பர் ஸ்டிப்பு வந்து ஒன்று ஒட்டி வச்சுருப்பாங்க. ப்ராசஸரில் ஆகிற ஹீட்டு பார்த்திங்கன்னா இந்த காப்பர் ஸ்டிப்புக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் ஆகிடும். அடுத்தது அந்த காப்பர் ஸ்டிப்புலேருந்து நம்ம பேனலோடைய பேக் சைடு இருக்குல்ல, அந்த பேக் சைடில் இருக்கிற அந்த கவரில் ஃபுல்லாகவே வந்து காப்பர் ஸ்டிப்பு வந்து ஒட்டியிருப்பாங்க. அந்த ஹீட்டு வந்து இந்த பேக் பேனலில் தான் வந்து ட்ரான்ஸ்ஃபர் ஆகும். நம்ம மொ ரொம்ப நேரம் மொபைலை யூஸ் பண்ணோன்னா பார்த்தோன்னா நம்ம பேனல் வந்து சுடும். நம்ம mobile ஃபோன் சூடாகிறதுனால பிரச்சனை இல்லை, ஏன்னா அந்த ஹீட்டு வந்து வெளியே வர்றது தான் ரொம்ப நல்லது. இதுவே உங்கள் ஹீட்டு வெளியே வரலன்னா உங்கள் மொபைலோடைய ப்ராசஸர்கிட்டே அந்த ஹீட்டு இருந்ததுன்னா சீக்கிரமாக உங்கள் மொபைலோடைய ப்ராசஸர் வீணாகிடும், மொபைலோடைய லைஃப் குறைஞ்சிடும். கண்டினியூவாக உங்கள் ப்ராசஸரோடைய ஹீட்டு வந்து அதிகமாக இருந்ததுன்னா உங்கள் mobile ஃபோன் ஹேங் ஆக ஆரம்பிச்சிடும். நிறைய ஃபோன் வந்து சீக்கிரமாக வீணாகிறது பார்த்தீங்கன்னா அந்த ப்ராசஸர் எப்பயுமே ஹீட்லேயே இருக்கிறது. அதில் இருக்கிற ஹீட் வந்து நம்மளுடைய mobile கவர் வழியாக வெளியே வரணும். அப்படி வந்தால் தான் நம்மளுடைய mobile லைஃப் வந்து நல்லாயிருக்கும். நம்ம என்ன பண்ணிடுறோம்னா ஃப்ரண்ட்டில் ஒரு டெம்பர் கிளாஸ் ஒட்டிடுறோம், பேக்லேயும் இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபோன் பின்னாடியும் ஒரு டெம்பர் கிளாஸ் ஒட்டிடுறோம். அடுத்தது பார்த்திங்கன்னா ரொம்ப மொத்தமாக கவர் வந்து பேக் கவரை போட்டுடுறோம். அப்போ வந்து ஏர் வந்து நம்மளுடைய mobile பேக் கவர் கூட கான்டாக்டே இருக்காது. அப்போ எப்படி நம்ம mobile பேக் கவரில் இருக்கிற அந்த ஹீட் வந்து ட்ரான்ஸ்ஃபர் ஆகிட்டு வெளியே போகும்? நம்ம கவரில் இருக்கிற அந்த ஹீட் வந்து ட்ரான்ஸ்ஃபர் ஆகி வெளியே போனால் தான் அடுத்தது வந்து திரும்ப வந்து ப்ராசஸரில் ஹீட் ஆகிற ஹீட்டை வந்து இந்த கவர் வந்து வாங்கும். ஏன்னா இங்கே கூலிங் ஆனால் தான் அடுத்து அடுத்து ப்ராசஸர்கிட்ட இருந்து ஹீட்டை வாங்கிட்டே இருக்கும். இல்லை இதுவே ஆல்ரெடி ஹீட்டாக இருக்குது இப்போ அப்படின்னா ப்ராசஸர்கிட்டே தான் அந்த ஹீட் இருக்கும். நம்ம mobile ஃபோன் வீணாக தான் ஆகும். அதுக்காக தான் ஒரு சில கவர்லாம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஹோல்ஸ் கொடுத்துருப்பாங்க, ப்ரீத்தபிள் கவர் அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் அந்த ஏர் ஹோல்ஸ் இருக்கும். நம்ம பார்த்திங்கன்னா ஏர் டேரெக்டாக நம்மளுடைய கவர் பின்னாடி போயிட்டு கான்டாக்ட் ஆகிட்டு வரும். அதனால் நம்மளுடைய மொபைலில் வந்து பின்னாடி காற்று போகிறதால கூலிங் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதுவே நீங்கள் வந்து ஒரு சிலர்லாம் பார்த்திங்கன்னா இந்தமாரி கூலிங் ஃபேன் இருக்கிற கவரே இருக்குது. mobile பின்னாடி தான் நம்மளுக்கு வந்து ஹீட் ஆகும். அதனால் பேக் சைடில் இந்தமாரி கூலிங் ஃபேனே வச்சு இப்போல்லாம் வந்து மார்க்கெட்டில் கிடைக்குது. இந்த கூலிங் ஃபேனை வச்சு யூஸ் பண்ணுறவங்களாம் ரொம்ப நேரம், அதாவது வீடியோ ஷூட்லாம் வந்து ஃபோர் கே வீடியோலாம் எடுக்கிறாங்க.
அந்தமாரி டைம்லாம் பார்த்தீங்கன்னா இந்தமாரி கூலிங் ஃபேனை போட்டுட்டு இருந்தோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு ரொம்ப ஃபோர் கே வீடியோவெலாம் ப்ளே பண்ணி internet டில் பார்க்குறாங்க, ரொம்ப நேரம் கேம் விளாட்றாங்க அப்படின்ற போதெல்லாம் பார்த்தோன்னா இந்தமாரி அந்த கூலிங் ஃபேனை போட்டுக்கலாம். அப்போ நம்ம mobile ஃபோன் ஹீட் ஆகலாமான்னு பார்த்தீங்கன்னா ஓரளவு ஹீட் ஆகணும். அந்த mobile ஃபோன் ஹீட் ஆகிறதும் பார்த்தீங்கன்னா நம்ம பேனல் வழியாக வெளியே வந்துடணும். அப்படி எப்படி வந்து நம்ம மொபைலை எப்பயும் கூலிங்காக வச்சுக்கிறது? ஒருவேளை உங்கள் mobile யூஸ் பண்ணாமலே ஒரு சில டைம்லாம் ரொம்ப ஹீட் ஆகுதா, அப்போ அதுக்கு என்ன பண்ணால் நம்ம மொபைலில் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய மொ ஹீட் ஆகிறத குறைக்கலாம். ப்ளஸ் வந்து உங்களுடைய பேட்ரி லைஃப்பை வந்து எப்படி அதிகமாக்குறது, எனக்கு வந்து சார்ஜே சரியாக நிற்க மாட்டுது அப்படின்னா என்னென்ன மோடெல்லாம் வந்து டிசேபிள் பண்ணால், என்னென்ன ஆப்ஷனெல்லாம் டிசேபிள் பண்ணால் பேட்ரி லைஃப்பை இன்க்ரீஸ் பண்ணலாம் அப்படின்றத அடுத்த வீடியோவில் நம்ம வந்து இந்த வீடியோவில் பார்க்காத பல தகவல்களை இன்னும் டீட்டெயிலாக பார்க்கலாம். என்னென்ன ஆப்ஷன்லாம் நம்ம ஆஃப் பண்ணோன்னா மொபைலோடைய பேட்ரி லைஃப்பை இன்க்ரீஸ் பண்ணலாம், ப்ளஸ் வந்து மொபைலோடைய ப்ராசஸர் லைஃப்பை எப்படி இன்க்ரீ இன்க்ரீஸ் பண்ணலாம். நம்மளுடைய mobile நார்மலாக பார்த்தீங்கன்னா ஒரு சில இதுனா ரெண்டு வருஷம் தான் வரும், அடுத்து ஹேங் ஆக ஆரம்பிச்சிடும். காரணம் என்ன, ப்ராசஸர் ரொம்ப நேரம் ஹீட்லேயே இருந்ததுன்னா நம்மளுடைய mobile ஃபோன் பார்த்தீங்கன்னா லைஃப் குறைஞ்சிடும். அப்போ நம்மளுடைய மொபைலை எப்பயும் வந்து ஒரு கூலாக வச்சுருக்கிறதுக்கு என்னெல்லாம் பண்ணலாம் அப்படின்றத அடுத்த வீடியோவில் இன்னும் டீட்டெயிலாக பார்க்கலாம். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்ததற்கு நன்றி.